அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து தனது சகோதரர் வயிற்று வலியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார் என்று கூறினார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு தேன் கொடுங்கள் என்று கூறினார்கள். அந்த மனிதர் இரண்டாவது முறை வந்து, நான் தேன் கொடுத்தேன், ஆனால் அவருக்கு வயிற்றுப்போக்குதான் ஏற்பட்டது என்று கூறினார். மூன்றாவது முறையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேன் ஊட்டுங்கள் என்று கூறினார். நான்காவது முறையாக அந்த மனிதர் அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நீங்கள் சொன்னதை நான் செய்தேன், ஆனால் சரியாகவில்லை என்று கூறினார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தேனில் நிவாரணம் இருக்கின்றது என்று அல் குர்ஆனில் உண்மையே கூறுகின்றான். ஆனால் உங்கள் சகோதரனின் வயிறுதான் பொய் சொல்கின்றது. மீண்டும் அவருக்கு தேனை ஊட்டுங்கள் என்று கூறினார்கள். மீண்டும் தனது சகோதரனுக்கு தேனை ஊட்டினார். பின்பு அந்த வயிற்று வலியிலிருந்து அவர் குணமடைந்தார்.